நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசா புகழ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்ல வேங்கைக்கா?
மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயலூர் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகுமார் அவரது காலை. அடே வாடி வாசல் அருகாமையில கொண்டு வந்துருங்க, வாடி வாசல் அருகாமையில கொண்டு வந்துருங்க.
ஆனா ஆபரேட்டர்
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஆபரேட்டர்
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா.
அறிவு மிக்க வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி அமைச்சி.
இருநூத்தி இருநூத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சீட்டியர்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி அழகர் பேரன் கோவிந்தன் இரு ஆரைக்குடி அழகன் பேரன் கோவிந்தன் இருப்பு ராமநாதபுரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வரவேற்க பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக ஸ்தபதி இந்து சமய அற- அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் கன்னிசாமி தேவர் முத்துவேல் மகன் கா முருகன் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் காதர்சாப்பட்டி ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற சொக்கலிங்கபுரம் கருங்கலை ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டம் என்றாலே காதர்சாப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சொக்கலிங்கபுரத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்ல வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பன்னங்குடி நாடு பெரிய நாயகி அம்மன் குளம். வாங்க இப்ப உள்ள வந்திருக்க, வாடிவாசல் உள்ள வந்திருக்க, கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க. இப்ப பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் குளம் லேட் பண்ணக்கூடாது. வந்திருக்க வந்திருக்க வந்திருக்க.
சீட்டடிகள் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஓ கரிசல் குளம் திரு ஆர் மூர்த்தி ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஓ கரிசல் குளம் ஆர் மூர்த்தி அவர்கள் ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் ஓ கரிசல் குலாம் ஆர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு விழாக்குள் வழங்கியிருக்க பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Valampatti Vignesh Keerthana அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பெரிய நாயகியம்மன் குளம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Valampatti Vignesh Keerthana அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பெரிய நாயகியம்மன் குளம். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகர் எஸ் எம் கே திரு வெள்ள காளி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்க பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
ஆனா சப்ஸ்டியூட் கையை தூக்கி
சப்ஜெக்ட் கை தூக்கிட்டு இறங்கிங்களா தம்பி? அப்போ சப்ஜெக்ட் கை தூக்கிட்டு இறங்கிக்கலாம்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் தூக்கிட்டு போங்க, அப்படியே தூக்கிட்டு போயிருங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போயிருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போயிருங்க.
உங்களது கரம்.
சப்ஜெக்ட் கை தூக்கி தம்பி, சப்ஜெக்ட் கை தூக்கிட்டு இறங்குங்க. நம்பர் எத்தனை தம்பி? திரும்ப இந்த பக்கம் நம்பரே காணாமே ஆடு.
ஆனா நானா இருபத்தி ஒண்ணு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர் ஆரை குடி கன்னிசாமி தேவர் முத்துவேல் அவர்களுடைய மகன் கா முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் காதர் சாபட்டி ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் எல்லாம் அதே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிக்கு அருகாமல் இருக்கின்ற சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரெண்டு பேர் பிடிக்க கூடாது ஆளு.
அண்ணே வாழ ஒரு ஆள் விட்டு பிடிங்க.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடம் வாழ ஒரு ஆளு.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, அருமை நிற நாயகனா.
மாடு கவனமாக.
மாட்டை விட்டுருங்க. வாங்க, இப்ப அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகி அம்மன் கூட. அப்ப பரிசு கொடுங்க. அப்ப ஃபர்ஸ்ட் டீம் பரிசு கொடுத்துருங்க.
சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசு வழங்கினேன்.